பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை: ஒவ்வொரு வீட்டையும் கட்டி எழுப்ப ஒருவர் இருப்பது போல எல்லாவற்றையும் கட்டி எழுப்புகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் கடவுளே. For every house has a builder, but the one who built everything is God. எபிரேயர் அதிகாரம் 3 வசனம் 4. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஏக்கங்களையும் மனதில் உள்ள குமரல்களையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கொட்டி விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சில கசப்பான நிகழ்வுகள், செயல்கள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கலாம். அதை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படையுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை சீராக அமைப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களால் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். உங்கள் விசுவாசத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக வையுங்கள். அவர் உங்களை காப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான்.